வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். உணர்வுகள் நிலை அப்படின்னா என்ன? நம்ம உணர்வுகள் இருக்கின்றது இல்லையா? லைக் என்ன சொல்கிறது, இன்பம் அது ஒரு உணர்வு, துன்பம் அது ஒரு உணர்வு. இன்பத்திலேயே சந்தோஷம் அது இன்பத்தில் சேர்த்துக்கலாமா? சந்தோஷம் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அப்புறம் ஆனந்தம் அப்படின்னு ஒரு உணர்வு, அப்புறம் பேரானந்தம் அப்படின்னு ஒரு உணர்வு, அப்புறம் மகிழ்ச்சி, அப்புறம் பெருமகிழ்ச்சி, இப்படி நிறைய நிலைகள் இருக்கு. அதே போல அன்பு, இரக்கம், கருணை இந்த உணர்வுகளும் இருக்கு. நம்ம எல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், வார்த்தைகளாக இருக்கு. அன்புன்னு ஒரு வார்த்தை, இரக்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை, கருணை அப்படின்னு ஒரு வார்த்தை. இப்போ இது எக்ஸாக்டாக நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? டிஃபைன் பண்ண முடியுமா? அதாவது அன்புனா இப்படி தான் இருக்கும் அந்த உணர்வு நிலை, இரக்கம்னா இப்படி தான் இருக்கும் அந்த உணர்வு நிலை, கருணைனா இப்படி தான் இருக்கும் அந்த உணர்வு நிலை அப்படின்னு நம்ம அதை டீகோடிங் இல்லை மைக்ரோ மேனேஜ்மெண்ட் அப்படி பண்ணி பார்க்கலாமா? ஏன்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் அன்பு காட்டணும் அப்படிங்கிறோம், இரக்கம் காட்டணுங்கிறோம், கருணையான ஒரு வள்ளலாக இருக்கணுங்கிறோம். என்ன டிஃப்ரென்ஸ் இதுக்கு எல்லாமே? அந்த உணர்வு நிலையை நம்ம உண்மையிலேயே உணர்ந்து நம்ம அனுபவித்து அதை என்ஜாய் பண்ணியிருக்கிறோமா? அப்போ இந்த மகிழ்ச்சினா என்ன, சந்தோஷம்னா என்ன, ஆனந்தம்னா என்ன, பேரானந்தம்னா என்ன, அதெல்லாம் நம்ம எந்த நிலையில நம்ம அனுபவிச்சு பார்த்துருக்குறோம்? ஏன்னா வார்த்தைகளை வந்து வார்த்தைகளாக பிடிக்காம அந்த வார்த்தைகளுக்குள்ள ஆழமாக சிந்தித்து அந்த ஆழமான நிலையை நம் மனம் என்ற கருவியின் மூலமாக நம்ம உணர்ந்து இருக்கின்ற பட்சத்தில் அந்த உண்மையிலேயே அந்த டிவைனோட கனெக்டிவிட்டியை நம்ம உணரலாம். ஆனால் நம்ம மேலோட்டமாக தான் எல்லாமே சிந்திக்கிறோம், மேலோட்டமாக தான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். அப்போ இதை கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்ப்போமா? சிந்திச்சு பார்த்துட்டு இந்த உணர்வுகளுக்கு காரணமான அந்த மனம், அந்த மனதில் தானே எல்லா உணர்வுகளும் எழுப்பப்படுகின்றது. அது பெர்மனண்டாக அங்கே இருக்குதா? அது இல்லை. இப்போ ஒரு சந்தோஷமான மனநிலை இருக்கும், எவ்வளோ நேரம் இருக்கும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் இருக்குமா? எல்லா உணர்வுகளும். அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆகாது இல்லைங்களா? ஒரு சுவையே இருக்கு. அந்த சுவையை எவ்வளோதான் நம்ம சுவைச்சி சுவைச்சி சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் நமக்கு போதும் அப்படிங்கிற ஒரு நிறை மனம் வந்துடும் இல்லையா? அப்போ போதும்னு சொல்லிடுவோம்ல. அது போலதான் இந்த உணர்வு நிலையும். எப்படி சாப்பாட்டோட சுவையை சுவைச்சு எவ்வளோதான் பிடித்திருந்தாலும் ஒரு லிமிட்டு தான். வயிறு ஃபில் ஆகிற வரைக்கும் தான் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும் இல்லையா? அதே போல் இந்த உணர்வு நிலையும் அப்படிதான். சரி, அந்த உணர்வு நிலையில சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னா, அப்ப மகிழ்ச்சின்னா என்ன? நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் என்ன அர்த்தம்? இன்பத்துக்கு என்ன அர்த்தம்? அதே மாதிரி அன்பு, இரக்கம், கருணை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் நம்ம சிந்தித்து இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணி பார்க்கலாமா? அந்த டாஸ்க் எடுத்து பண்ணி பார்க்கும்போது ஒரு ஒரு டிஃப்ரெண்டான உணர்வு நிலை நமக்குள்ள மலரும். இதையும் தாண்டி இந்த உணர்வுகளெல்லாம் கடந்த நிலை, இந்த உணர்வுகளை கடந்து ஒரு புதிய உணர்வு நிலை நமக்குள்ள ஏற்படும். அந்த ஏற்பாடு யாரால பண்ணப்படுது அப்படின்னா, அதுவும் இந்த மனம் என்கின்ற கருவி மூலமாக தான் பண்ணப்படும். அந்த மனம் என்ற கருவியை இயக்குவது யாருன்னா, இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எனர்ஜி, அந்த பிரபஞ்ச சக்தி. அப்ப இப்படியே நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே போகலாம். இப்ப இந்த சிந்தனைக்கு எடுத்துப்போம். இந்த உணர்வுகளின் நிலைப்பாட்டை ஒரு சிந்தனைக்கு எடுத்து நம்ம சிந்தித்து பார்ப்போமா? வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.